யூசுப் நபியின் பேரழகை பார்த்துவிட்டு கைகளை அறுத்து கொண்ட பெண்ணினமே, மாநபியின் மதிமுகத்தை பார்த்திருந்தால் இதயத்தை அறுத்து கொள்வீர்களோ? கனவினிலே நபியை பார்த்த ஆஷிகீன்கள் கண்களை குருடாக்கிக் கொண்டனரே. அண்ணலாரை தரிசிக்க முடியாத அப்துர் ரஹீம் புர்ஈ கண்ணீராய் உருகி போயினரே. நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ, நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ, நபீடம் பேசாத வாயென்ன வாயோ, நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ, நபீடம் பேசாத வாயென்ன வாயோ, மாணபிக்கு உழைக்காத உழைப்பென்ன உழைப்போ, மாணபிக்கு உழைக்காத உழைப்பென்ன உழைப்போ, மாமதினா வாழாத வாழ்வென்ன வாழ்வோ. அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன, அண்ணலங்கள் உயிரின் உயிரானால். அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன, அண்ணலங்கள் உயிரின் உயிரானால். வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன, என்ன என்ன இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ. திட்டமிட்டு இறைவா இன்று படைத்தாய் அண்ணல் திருநபியின் திருமுகத்தை காட்ட மறுத்தாய். திட்டமிட்டு இறைவா இன்று படைத்தாய் அண்ணல் திருநபியின் திருமுகத்தை காட்ட மறுத்தாய். காலமென்றும் தூரமென்றும் பாலம் அமைத்தாய்.
காலமென்றும் தூரமென்றும் பாலம் அமைத்தாய். என்னை கண்ணீரில் மிதக்க விட்டு பேச மறுத்தாய். அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலெங்கள் உயிரின் உயிரானால். அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலெங்கள் உயிரின் உயிரானால். வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன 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 இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ. தென்றலை நான் தூதனுப்பி செய்தி சொல்வேனோ மதீனா திசை நோக்கி எப்போதும் காத்திருப்பேனோ. தென்றலை நான் தூதனுப்பி செய்தி சொல்வேனோ மதீனா திசை நோக்கி எப்பொழுதும் காத்திருப்பேனோ. வெண்ணிலவை பார்த்து பார்த்து வேண்டி நிற்பேனோ. வெண்ணிலவை பார்த்து பார்த்து வேண்டி நிற்பேனோ. இன்றி வேந்தரிடம் கூட்டிச் செல்வாய் என்றழுவேனோ. அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலெங்கள் உயிரின் உயிரானால். அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலெங்கள் உயிரின் உயிரானால். வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன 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 இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ. எனக்குள்ளே நானே நான் பேசிக்கொள்வேனோ நபி மேல் ஏக்கம் கொண்ட காதலர் முன் நியாயம் கேட்பேனோ. எனக்குள்ளே நானே நான் பேசிக்கொள்வேனோ நபி மேல் ஏக்கம் கொண்ட காதலர் முன் நியாயம் கேட்பேனோ. எனக்குள்ளே நானே நான் பேசிக்கொள்வேனோ நபி மேல் ஏக்கம் கொண்ட காதலர் முன் நியாயம் கேட்பேனோ. சொஹாபாக்கள் பாக்கியத்தை நினைத்திருப்பேனோ. சொஹாபாக்கள் பாக்கியத்தை நினைத்திருப்பேனோ. அவர்கள் செய்ததென்ன நன்மை என்று வியந்திருப்பேனோ. அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலெங்கள் உயிரின் உயிரானார். வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன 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 இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ.
சரித்திரத்தை மீண்டும் மீண்டும் படித்திருப்பேனோ, அங்கே சற்று நேரம் சந்தித்து மகிழ்ந்திருப்பேனோ. சரித்திரத்தை மீண்டும் மீண்டும் படித்திருப்பேனோ, அங்கே சற்று நேரம் சந்தித்து மகிழ்ந்திருப்பேனோ. நிகழ்ச்சியிலே உள் நுழைந்து நானும் செல்வேனோ, நிகழ்ச்சியிலே உள் நுழைந்து நானும் செல்வேனோ. மனம் நெகிழ்ந்தழுது காகிதத்தை நினைத்திருப்பேனோ. அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலங்கள் உயிரின் உயிரானால் வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன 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 இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ. அத்தஹியாத்தில் அமர்ந்து தொழுதிருப்பேனோ, அஷ்ஹது அன்ன முஹம்மதை நினைத்து சிலிர்த்திருப்பேனோ. அத்தஹியாத்தில் அமர்ந்து தொழுதிருப்பேனோ, அஷ்ஹது அன்ன முஹம்மதை நினைத்து சிரித்திருப்பேனோ. குர்ஆனை தொட்டு தொட்டு முத்திக் கொள்வேனோ, குர்ஆனை தொட்டு தொட்டு முத்திக் கொள்வேனோ. நபியின் குணங்கள் எல்லாம் இதுதான் என்று ஒத்துக்கொள்வேனோ. அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலங்கள் உயிரின் உயிரானால் வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன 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 இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ. பேரீச்சம் கனியை கொஞ்சம் சுவைத்திருப்பேனோ, உடனே பெருமானின் இனிமை தோன்ற லைத்திருப்பேனோ. பேரீச்சம் கனியை கொஞ்சம் சுவைத்திருப்பேனோ, உடனே பெருமானின் இனிமை தோன்ற லைத்திருப்பேனோ. பாலைவன ஒட்டகையை பார்த்திருப்பேனோ, பாலைவன ஒட்டகையை பார்த்திருப்பேனோ. அதன் மேல் பாசநபி உண்டோ என்று பதறிடுவேனோ.
அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலங்கள் உயிரின் உயிரானால். அன்னை என்ன தந்தை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணலங்கள் உயிரின் உயிரானால். வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன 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 இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ, நபியிடம் பேசாத வாயென்ன வாயோ. மாணவிக்கு உழைக்காத உடம்பென்ன உடம்போ, மாணவிக்கு உழைக்காத உடம்பென்ன உடம்போ. மாமதினா வாழாத வாழ்வென்ன வாழ்வோ, நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ, நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ.